ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு குழந்தை பிறந்தவுடனே நேராக படுக்க வைக்கிறோம். அந்த நேராக படுத்த நிலையில் செய்கின்ற ஒவ்வொரு அசைவுகளுமே ஒரு ஆசன நிலை தான். அந்த வகையில் நேராக படுத்த நிலையிலேயே நம்ம என்னென்ன பயிற்சிகள் ஆசனங்கள் செய்து நம்ம உடல் உள்ளுறுப்புகளை நன்றாக இயங்க செய்யலாம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது குடல் இறக்கம். நிறைய பேருக்கு இந்த hernia நிறைய நபர்களுக்கு வருகின்றது. அது வராமல் தடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி பார்க்க போகிறோம். அதே மாதிரி சிறுநீரகம், சிறுநீரகப்பை நம்ம உடம்புல மிக அற்புதமான ஒரு உறுப்பு. அது நன்றாக இயங்கணும். அது சிறப்பாக இயங்குவதற்குரிய ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். நேராக படுத்த நிலையிலே நம்ம என்ன ஒரு பயிற்சி பண்ண போகிறோம். நிறைய நபர்களுக்கு இந்த பயிற்சியின் மூலமாக சிறுநீரகம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அதற்குள்ளே இருக்கிற ரெஃப்ரான்கள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். நம்ம உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேற்றுவதற்கு அந்த பொரு அந்த உறுப்பு மிக அற்புதமான உறுப்பு. அதேபோல் நாம் சாப்பிடுகின்ற அந்த உணவு சிறுகுடல் பெருங்குடல் அதில் கரெக்டாக அதனுடைய இயக்கம் சரியாக இருக்கணும். குடல் இறக்கம் அப்படிங்கிறது வரக்கூடாது. நிறைய நபர்கள் இன்றைக்கு அறுவை சிகிச்சை செய்கிறாங்க. அந்த குடல் இறக்கம் வராமலும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பயிற்சி ஆசனமும் பார்க்க போகிறோம், முதிரைகளும் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு பார்க்கக்கூடிய நவாசனம், அதே மாதிரி சிர நவாசனம், பூரண நவாசனம், நேராக படுத்த நிலையில் மூன்று முக்கியமான ஆசனங்கள் பார்க்க போகிறோம். இதை பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தாராளமாக இந்த பயிற்சியை கற்றுக் கொடுங்க. வளர்ந்து வருகின்ற பொழுது அவர்களுக்கு குடல் இறக்கம் அந்த மாதிரி வராது. நிச்சயமாக அவங்களுடைய ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். பய உணர்வு நீக்கக்கூடியது, நம்பிக்கை தன்னம்பிக்கை கிடைக்கும். சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும். மனிதனுடைய உணர்வுக்கும் உடல் உள்ளுறுப்புகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. பய உணர்வு இருக்கும் பொழுது சிறுநீரகத்தினுடைய இயக்கம் சரியாக இருக்காது. அதுக்கு பிராண ஆற்றல் குறையும். அப்போ மாணவ செல்வங்கள் பள்ளி பருவத்திலேயே பயம் இல்லாமல் தன்னம்பிக்கையோடு வாழ்வதற்கும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதற்கும், உடலில் அசத்து வெளியேறுவதற்கும், சத்து சரியாக உடலில் கலப்பதற்கும் இந்த பயிற்சி பயன்படுகின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்பொழுது நவாசன நிலைகள் நேராக படுத்த நிலைகளில் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவர் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். அப்படி திரும்பி நேராக படுத்துக்கோங்க. இப்போ முதல்ல நவாசனம் பண்ண போகிறாங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மெதுவாக நார்மல் பிரீத்திங்கில் பண்ணுறாங்க. மெதுவாக ரெண்டு கை ரைஸ் பண்ணுறாங்க, கால் ரைஸ் பண்ணுறாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing பண்ணிக்கோங்க. சாதாரண மூச்சில் பண்ணுறாங்க. மீண்டும் ஒரு முறை one two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing.
இப்போ பூரண நவாசனம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ சிர நவாசனம் பண்ணுறாங்க. கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing பண்ணிக்கோங்க. இப்போ சாதாரண மூச்சில் பண்ணாங்க. இப்போ மூச்சை உள்ளெழுத்து மூச்சை நிறுத்தி மூச்சை வெளியே விட்டு பண்ண போகிறாங்க. முதல்ல நவாசனம். மூச்சை உள்ளெழுத்துட்டே மூச்சை அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ பூரண நவாசனம். மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. சிர நவாசனம். மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ள இழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. அவசரப்படாமல் நிதானமாக பண்ணுங்கள். இந்த ஆசனம் முதுகுத்தண்டில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், ப்ரெஷர் உள்ளவங்க ட்ரை பண்ண வேண்டாம். மற்றவர்கள் பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை. மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வர்ணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக ஒரு கால் மாத்திரம் போட்டுக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை அழகாக சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. பள்ளி மாணவர் பருவத்திலே இந்த பயிற்சியை அவர்களுக்கு கொடுத்துருங்க. வளர்ந்து வருகின்ற காலகட்டத்தில் குடலிறக்கம் நிச்சயமாக வராது. சிறுநீரகம் சிறுநீரக பை சிறப்பாக இயங்கும். கழிவுகள் சரியாக வெளியேறும். மாணவ செல்வங்கள் பள்ளி பருவத்திலே இந்த பயிற்சியை அழகாக எடுத்துக்கோங்க. முதுகில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் இன்றைக்கு கற்றுக் கொடுத்த முத்திரைகளை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. குடலிறக்கம் இல்லாமல் வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.